செல்வ கணபதி பகவான் அருளால் மேசராசி நேயர்கள் வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகட்டும். புது வருடம் குரோதி வருடம் சுக்லபக்ஷம் திருதியா திதி உத்திராடம் நட்சத்திரம் மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் மிதுன ராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் அனுசரணையாக பழகுங்கள், வாக்குவாதங்களை தவிருங்கள், நல்லது. பாதுகாப்பு கவசமாக முருகப்பெருமானை வழிபடுங்கள் மேசராசி நேயர்கள். இன்றைய தினம் புத்தாண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கொடுக்க, சந்தோஷங்கள் கொடுக்க சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி சுக்கிரனோடு இணைந்து அமர்ந்துள்ளார். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதாவது இயற்கை சுபரான எல்லா ராசிக்காரர்களுக்கும் தனகாரகனான குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படும். அதாவது ஒரு புயல் வரப்போகுதுன்னா நம்ம அதுக்கு முன்னாடி தொலைக்காட்சி மூலமாக நம்ம தெரிந்து கொள்கிறோம், எப்போத்துலேருந்து எப்போ வரைக்கும்ட்டு. அதே போல தான் மேசராசிக்கு மார்ச் மாதம் 21ஆம் தேதி சனி ஏழரை சனி ஆரம்பம். அதாவது சனீஸ்வர பகவான் ஏழரையில் வருகிறார். 7.5 ஆண்டுகள் இருக்க போகிறது. ஏழு சனின்னா பயம் வேண்டாம். ஒரு பாதுகாப்பாக உங்கள் எண்ணங்கள், அதாவது ஒரு 6 மாதம் பொறுத்து எப்படி இருக்கும் உங்கள் வாழ்க்கை, ஒரு வருஷம் போனால் எப்படி இருக்கும், ஒரு தொழில் ஆரம்பித்தா, ஒரு வியாபாரம் ஆரம்பித்தா இந்த தொழிலில் எவ்வளோ நஷ்டம் வந்தால் நம்மளால் தாங்க முடியும், எவ்வளோ நஷ்டம் வரலன்னா நம்ம லாபம் வந்தால் எப்படி உயர முடியும், அப்படிலாம் கணக்கு போட்டு பட்ஜெட் போட்டு வாழுங்க, சிறப்பாக இருக்கும். குரு பகவான் புதனை பார்ப்பதால் மாணவர்களுக்கு ஒரு வெளிச்சமான நேரம். படித்து முடித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு உண்டாகும். நிறைய திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். 11ஆம் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்துள்ளதால் குடும்பஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். மேசராசினியர்கள் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவது, அறுபடை வீடுகளில் உள்ள முருகப்பெருமான்களை வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இது மேஷராசி, இது முதல் ராசி. இந்த ராசி வந்து செவ்வாய் பகவான் இதில் வந்து ஆட்சி பண்ணுறாருங்க. 5 கூடிய சூரிய பகவான் இங்கே உச்சம். காலபுருஷத்துக்கு 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இங்கே நீச்சம் பெறாருங்க. ஆகையால் இந்த 2025 இந்த மேஷராசி மாணவர்களுக்கு, கணவன் மனைவிக்கு, முதியோர்களுக்கு மற்றும் வியாபாரிகளுக்கு இந்த ஆண்டு எவ்விதமான நல்ல பலன்களை மற்றும் மிதமான பலன்களை தரும் என்று ஐயா கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது ஆரம்பமே உங்களுக்கு வந்து குரு தனஸ்தானத்தில் இருப்பதால் நல்ல முன்னேற்றமான அரசியலில் இருந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். மருத்துவர், உணவுத்துறைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த அதாவது புது வருடம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சுக்கிர பகவான் உச்சம் பெறப்போகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாக போகிறது. செவ்வாய் நீச்சம் பெற்றுள்ளார். ராசிக்கு அதிபதி சுகஸ்தானத்தில் கடகராசியில் நீச்சம் பெற்றுள்ளார். அவருடைய பெயர்ச்சி நகர்ந்தவுடன் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். கோபப்பட வேண்டாம். ரொம்ப கருணை குணம் கொண்டவர்கள். ஹெல்பிங், அதாவது ஹெல்பிங் டெண்டன்சி, அதாவது அவங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கும். தயவு செய்து சக்திக்கு மீறி எதையும் செய்யாதீர்கள். மேசராசி புயல் வரப்போகிறது. ஏழரை சனி இன்னும் ஒரு 3 மாதம் இருக்கு. ஏழரை சனி ஆரம்பமாக போகுது. குருவும் உங்களுக்கு 3ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். ராகு 11ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். அயல்நாட்டு வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்கள், வெளிநாட்டு சென்று படிக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டு வேலை கிடைக்க முயற்சி செய்பவர்களுக்கு அந்த நேரம் வெற்றிகளை கொடுக்கும். தனவரவு உண்டாகும். சனி என்றால் பயந்து விட வேண்டாம். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு, அதாவது ஏழை எளியோருக்கு உங்களால் முடிந்த சின்ன சின்ன உணவு தானங்கள், உடை தானங்கள் செய்வதன் மூலமாக சனி பகவான் நன்மையே செய்வார். மேசராசிக்கு லாபஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானாதிபதி சனி பகவான். 10க்கும் 11க்கும் கூடிய சனி பகவான் நன்மையே செய்வார். அதாவது சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. மேசராசிக்கு அதிபதி செவ்வாய். சனி பகவான் இப்போ வந்து 11ஆம் இடத்துல இருக்காரு. இருந்தாலும் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் வந்தாலும் நன்மையே செய்யும். சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள், நிறைய மாற்றங்கள் உண்டாகும். கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராது. வாகனங்களை மிக கவனமாக ஓட்டுங்கள். தேவையற்ற அத்தியாவசியமற்ற வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். 11ஆம் இடத்தில் இந்த 4 கிரகங்கள் பயிற்சியாக போகிறது. 11ஆம் இடத்தில் ராகு பகவான் வர இருப்பதால் துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகள் விலகுவார்கள். வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவி உறவில் மேசராசினியர்கள் விட்டு கொடுத்து சென்றால் வெற்றி உண்டாகும். லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். வாழ்க்கையில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய, அதாவது குடும்பத்திலேயே கூட இருந்து குழி பறிப்பாங்க இல்லையா, அது போன்றவர்கள் எல்லாம் விலகுவார்கள். தேக ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவான், தன்வந்திரி பெருமாளை வழிபடுவது நல்லது. ஆஞ்சநேயரை வழிபட்டால் மனதில் உள்ள பயம் விலகும், சுற்றி நன்மை நடக்கும். மேசராசி நேயர்கள் மாணவ மாணவிகளுக்கு வெற்றி உண்டாகும். திருமண பாக்கியம் உண்டாகும். குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறார். திருமண பாக்கியம் உண்டாகும். நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் பயணம். குரு பெயர்ச்சி ஆனாலும் 11ஆம் இடத்தில் பார்க்க போகிறார். 6ஆம் மாதம் மே மாதம் குரு பெயர்ச்சி. லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை.
9ஆம் வீட்டின் மீது குரு பார்வை, இதெல்லாம் நிறைய நல்ல மாற்றங்களை உங்களுக்கு, அதாவது 3 பார்வைகள் 5, 7, 9, இந்த 3 பார்வைகளும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். சொத்துக்கள் கேஸு வழக்கு இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபட்டு விட்டு நேர்மையாக தீய பாதையில் செல்லாமல் உங்கள் முயற்சி உங்கள் வெற்றி அதன் மேலே மட்டும் கவனம் வச்சுங்க. வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மேஷராசினியர்களுக்கு பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. முருகப்பெருமானை வழிபடுங்கள், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகட்டும். வாழ்க வாழ்க. Wish you happy new year.
மேஷராசி நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
எந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்லது நடக்கும்னு சொல்லுது.
மேஷராசி நேயர்கள் வந்து முருகப்பெருமானை வழிபடுங்க. இதே வந்து இது மேஷராசிக்கு அதிபதிக்கு முருகப்பெருமான் ரொம்பவும் இதுவாக ஒரு பூமிக்காரனான இவர் வந்து முருகனை வழிபட்டால் வள்ளி தெய்வ யானை சமேதர முருகனை வழிபடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் வளம் பெறும்.
வீடு நிலம் வாங்க கட்டெல்லாம் வாய்ப்பு உண்டாகும்.
வாய்ப்பு உண்டுங்க.
வாழ்க வாழ்க. வணக்கம்.